அமெரிக்காவின் பெருமையே ஈரான் சுக்குநூறாக்கிட்டாங்களா? நம்ப முடியலையே. இஸ்ரேல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வச்சு ஈரான் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனா ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த விமானத்தை அவங்க சுட்டு வீழ்த்திட்டாங்களா. நம்ம இந்தியால இருக்க ஈரான் தூதரகமே இதை எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. ஒரு பெண் பைலட் கூட கைதானதா சொல்லியிருக்காங்க. இது உண்மையா இருந்தா எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஐ வீழ்த்திய முதல் நாடு ஈரான் தான். இஸ்ரேல் இதை மறுத்தாலும் அவங்களுக்கு இது பெரிய அடி. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் ஒரு மேஜிக் பிளேயர் மாதிரி. ரேடார்ல கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு டெக்னாலஜி இருக்கு. அப்புறம் எப்படி இதை சுட்டு வீழ்த்த முடியும்னு இஸ்ரேல் கேட்குது. நியாயமான கேள்விதான். ஆனா வீழ்த்த முடியாததுன்னு ஒண்ணும் இல்லையே. ஈரான் ஊடகங்கள் இதை பெருசா பேசினாலும் அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வரல. இது உறுதியானா அமெரிக்காவுக்கு இது பெரிய மானப் பிரச்சனை. அவங்க ஆயுதங்களுக்கு உலக அளவில் மவுசு குறைஞ்சிடும். அமெரிக்காவுக்கு ஈரானின் அணு ஆயுத முயற்சி பிடிக்கல. இஸ்ரேலை வச்சு ஈரானை டீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதல் அதுக்கு பதிலடிதான். உண்மையிலேயே எஃப் தேர்ட்டி ஃபைவ் வீழ்த்தப்பட்டதா? இது நடந்தா அமெரிக்கா என்ன செய்யப் போகுது? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.